Hi friends, mini vlog seventy nine Sunday எடுத்த வீடியோ. சண்டே அப்படின்றதுனால ஒரே பிஸி, ஒரு வேலையும் செய்யலை. ஈவினிங் பார்த்திங்கன்னா விளையாட வந்துட்டாங்க பசங்க. அவங்க கூடயே அவங்கள பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் நின்னாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா பலாப்பழமும் புட்டு மாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. விளையாண்டு முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. சரின்னு நானும் வச்சுட்டு போய் அவங்க கூடயே நின்றுட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் அவங்க சாப்பிடவே வரலை. நான் பார்த்திங்கன்னா ஒரு புடவை இருந்தது, அதை வந்து ஓரம் அடிக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக இருந்தது. ஓரம் அடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இது லைனிங் வேறு எடுக்கணும், ப்ளவுஸ் வேறு ஸ்டிச் பண்ணணும். அது என்றைக்கு நடக்குது அப்படின்றது தெரியல. ஒரு வழியாக அடித்து மடித்து வச்சாச்சு. ஈவினிங் வாங்கின ஸ்நாக்ஸு நைட் டின்னருக்காச்சு. புட்டு மாவு மட்டும் எல்லோரும் சாப்பிட்டு டின்னர் சாப்பிடவே இல்லை. இப்படி தான் போச்சு எங்களுக்கு சண்டே. பாய், நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.